Good morning friends, வழமையில் ஒரு வீடியோவில் வந்திருக்கோம். இன்னைக்கு 2025 7ஆம் மாதம் 24ஆம் தேதிக்கு உண்டான மரக்கறி வகைகளின் மொத்த விலை பட்டியலோட வந்திருக்கோம். இது நுவரெலியா பொருளாதார மையம் நாளாந்தம் வெளியிடும் விலை பட்டியல் தான். பார்க்கலாம் நேற்றுக்கும் இன்னைக்கும் என்ன விலை வித்தியாசம் வந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா கோவாவில் ஸ்டார்ட் பண்ணுறோம். கோவா வந்து 140 ரூபாய் இன்னைக்கு ஒரு கிலோ. நேற்று 150 ரூபாயில இருந்தது, இன்னைக்கு 10 ரூபா குறைஞ்சிருக்குன்னு சொல்லணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கேரட் பார்த்தீங்கன்னா 250 ரூபா நேற்று விலையிலே தான் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா லீக்ஸ் 120 ரூபா ஒரு கிலோ போய்கிட்டு இருக்குது. அடுத்தது ராகு பார்த்தீங்கன்னா 80 ரூபா போகுது. பீட்ரூட் வந்து 120 ரூபா போய்கிட்டு இருக்கு. கட் பீட்ரூட் வந்து 150 ரூபா போயிட்டு இருக்கு. கொலை இல்லாமல் 150 ரூபா போயிட்டு இருக்கு. உருளைக்கிழங்கு கொஞ்சம் விலை கூடி இருக்குன்னு தான் சொல்லணும். 340 ரூபா இன்னைக்கு ஸ்ரீலங்கா உருளைக்கிழங்கு வந்து 340 ரூபா போய்கிட்டு இருக்கு. அதிலே சிவப்பு உருளைக்கிழங்கு வந்து 320 ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா குடைமிளகாயில் சிவப்பு கலர் வந்து 1500 ரூபாயும், மஞ்சள் கலர் வந்து 1000 ரூபாயும், பச்சை வந்து 1000 ரூபாயும் போகுது இன்னைக்கு. பாசில் கிலோ 700 ரூபா போகுது. சைனீஸ் கோவா பார்த்தீங்கன்னா கிலோ 400 ரூபா. சைனீஸ் கோவா இன்னைக்கு விலை குறைஞ்சி கிலோ 400 ரூபாய்க்கு வந்துருக்கு. நேற்று 600 ரூபாய்க்கு இருந்தது, இன்னைக்கு 200 ரூபா சடனாக குறைஞ்சிருக்குன்னு சொல்லணும். அடுத்து பார்த்தீங்கன்னா சிவப்பு கோவா பார்த்தீங்கன்னா 1300 ரூபாயில நிற்கிது. அது அதே விலையில நிற்கிதுன்னு சொல்லணும். அது சல்கரி கிலோ 1000 ரூபாயும். அடுத்து கொத்தமல்லி பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி கிலோ 200 ரூபாயும், ஐஸ் பேக் பார்த்தீங்கன்னா கிலோ 200 ரூபாயும் போய்கிட்டு இருக்கு. அடுத்தது பார்க்குறோம் நாம சலாது பார்த்தீங்கன்னா 150 ரூபாயில நிற்கிது. இந்த வழி வீக்காவே 150 ரூபாயில சலாது நிற்கிது. அதே நேரத்தில் சிவப்பு சலாது 400 ரூபாயிலே நிற்கிதுன்னு சொல்லணும். அடுத்து பார்த்தீங்கன்னா புதினா வந்து ஒரு கிலோ 700 ரூபா போகுது. பாசினி கிலோ 600 ரூபாயும், ரூபா பார்த்தீங்கன்னா 100 ரூபாயும் போய்கிட்டு இருக்கு. ப்ரொக்கோலி பார்த்தீங்கன்னா சடனாக விலை கூடி இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னு கேட்டால் நேற்று 1200 ரூபாய்க்கு இருந்த ப்ரொக்கோலி இன்னைக்கு 1800 ரூபா கூடியிருக்கு. சடனாக 600 ரூபா விலை கூடியிருக்கு ப்ரொக்கோலி. கோலிஃப்ளவர் பார்த்தீங்கன்னா 900 ரூபா, அது அதே விலையில நிற்கிறது. சிவப்பு ராபு பார்த்தீங்கன்னா 1000 ரூபா. சிவப்பு ராபு 1000 ரூபாயிலே நிற்கிது, அதே விலையை மாற்றமே இல்லாமல். பச்சை 150 ரூபாயும், பச்சை வெள்ளரியும் 150 ரூபா போகுது ஒரு கிலோ. பச்சை சுக்கினி பார்த்தீங்கன்னா 250 ரூபா போய்கிட்டு இருக்கு. மஞ்சள் சுக்கினி பார்த்தீங்கன்னா கிலோ 600 ரூபா போகுது. அடுத்தது பார்க்கலாம் நம்ம நீல ராபு. நீட்ட ராபு பார்த்தீங்கன்னா 120 ரூபா, விலை மாற்றம் இல்லாமல் 120 ரூபாயில நிற்கிது. அடுத்தது கரிமிளகாயில் பார்த்தீங்கன்னா கிலோ 400 ரூபா போய்கிட்டு இருக்கு. ஒரு இந்த வீக் 2 வீக்காகவே இந்த கரிமிளகாய் இதே விலையில இருக்கிறத பார்க்கலாம். நீங்கள் ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு வந்தீங்கன்னா அந்த விலை மாற்றத்தை நல்லா உணர முடியும்னு நினைக்கிறேன்.
விவசாயிகளுக்கும் சரி, அப்படி இல்லாட்டி நீங்கள் ஒரு கடைக்கு போகிறீங்க, ஒரு வெஜிடபிளை வாங்க போகிறீங்க அப்படின்னா அதில் மொத்த விலை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு வாங்குற நேரம் எனக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும்னு நம்புகிறோம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணி வைங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே. பாய்.